الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال النبي صلى الله عليه وسلم: إن من أشراط الساعة أن يكثر الجهل أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்லை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், பாக்கியவான்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. கண்ணியமிக்க பெருமக்களே, உடல் அமைப்பிலே சிறிய தோற்றம் கொண்டவனாக மனிதன் இருந்தாலும் கூட மனிதனை விட வலிமையில், ஆற்றலில், தோற்றத்தில் எத்தனையோ உயிரினங்கள் இருப்பினும் அந்த எல்லா படைப்பினங்களை விட மனிதன் தான் சிறந்தவன். மனிதனை விட தோற்றத்தில் பெரிய உயிரினங்கள் உள்ளது, மனிதனை விட ஆற்றலிலே நிறைய உயிரினங்கள் இருக்கிறது. அதேபோல் பலவிதமான தன்மைகளிலே உயர்வான பல படைப்பினங்கள் இருந்தாலும் கூட அவ்வளவு படைப்புகளிலும் மனிதன் சிறந்தவனாக இருக்கிறான். காரணம் என்னவென்று சொன்னால் அதற்கான அடிப்படையான காரணம் அவன் பெற்றிருக்கக்கூடிய கல்வி என்று மார்க்கம் சொல்கிறது. நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்தினுடைய நெருக்கம் ஏற்பட ஏற்பட அய்யகுசல் ஜஹல், அறியாமை கூடிவிடும் என்று சொன்னார். கியாமத்தினுடைய நெருக்கம் வர ஆரம்பித்து விட்டால் மனிதர்களிடத்திலே அறியாமை அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்று சொன்னார். அந்த அறியாமையை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அளவிற்கு என்றால் அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், மா ஹரஜ நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் பைத்தி, என்னுடைய வீட்டிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறினால் வானளவில் தங்களுடைய கண்களை உயர்த்தி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸ்லிம அவ் உظலம அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய. யா அல்லாஹ், நான் வழிகெடுவதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், யாரையும் வழிகேட்டில் ஆக்குவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன், நான் சருகுவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன், யாரையும் சருகை செய்வதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற தொடரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். நானும் நானும் யாரையும் மடையனாக ஆக்கிவிடக் கூடாது, என்னையும் யாரும் மடையனாக்கிவிடக் கூடாது. அறியாமை என்பது ஒவ்வொரு நேரத்திலும் நம்முடைய இல்லத்திலிருந்து வெளியிலே புறப்படுகின்ற நேரத்தில் கூட அறியாமையை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும், ஜஹலை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய அறிவு எவ்வளவு முக்கியமானது, அதற்கு நேர் எதிராக அறியாமை என்பது எவ்வளவு ஆபத்தானது, எவ்வளவு விதமான கேடுகளையும் மனிதனுக்கு உண்டாக்கி தரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. பெருமக்களே, உலகத்திலே மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக கருதப்படக்கூடியது பொருளாதாரம். அப்படிப்பட்ட பொருளாதாரத்தை நபிமார்கள் அதிகமாக விரும்பி கேட்டதில்லை. ஊதீது இல்மல் அவ்வலீன வல் ஆகிரீன், உலகத்தில் இதுவரை வந்தவர்கள் வர இருப்பவர்கள் அத்தனை பேருடைய ஞானத்தையும் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஒப்பற்ற ரசூல் துஆ செய்தார்கள். அல்லாஹ் சொன்னான், நீங்கள் சொல்லுங்கள் நாயகமே, ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தித்தா என்று துஆ செய்யுங்கள் என்று சொன்னான். என்றால் அறியாமை என்பது அவ்வளவு ஆபத்து. அறிவு என்பது எவ்வளவு உயர்ந்ததோ, அறிவு என்பது எவ்வளவு மேன்மையானதோ, அதே அளவிற்கு அறியாமை என்பது அவ்வளவு ஆபத்து என்பதை மார்க்கம் நமக்கு பல்வேறு கோணங்களில் உணர்த்தி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, எனவே தான் எந்த காரியத்திலும் சரி ஒரு காரியத்தை அறியாமல் இருப்பது மிகப்பெரிய ஆபத்து என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்பது ஹிதாயத்து தான். ஒவ்வொரு நாளும் பதினேழு தடவை நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவை செய்வது பரவாகும். குர்ஆனுடைய எந்த ஆயத்தையும் ஓதுவது ஒவ்வொரு நாளும் ஓதித்தான் ஆக வேண்டும் என்று பரதல்ல. ஆனால் சூரத்துல் ஃபாத்திஹாவை பதினேழு தடவை, ஒரு தடவை அல்ல, பதினேழு தடவை ஓதுவது பரது என்று மார்க்கம் சொல்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் பதினேழு ரக்காத்தினுடைய பரதான தொழுகைகளிலே அதிலே ஒரு துஆவை தான் செய்கிறோம். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை தா என்று. மனித வாழ்க்கையினுடைய லட்சியமான அந்த ஹிதாயத்தை, மனித வாழ்க்கையினுடைய நோக்கமான அந்த நேர்வழியை விட்டும் மனிதனை சருகச் செய்யும் எது என்று சொன்னால் அறியாமை என்று சொன்னார்கள். சொன்னார், கியாமத்தினுடைய நெருக்கம் வந்துவிட்டால், கியாமத்தினுடைய நெருக்கம் ஏற்பட்டு விட்டால், இத்தகதன்னாசு ரூசன் ஜுஹாலா, மனிதர்கள் அறிவு கெட்டவர்களை தங்களுடைய தலைவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்து நெருங்க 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 அறிவு கெட்டவர்களை, அறிவில்லாதவர்களை தங்களுடைய தலைவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். அதனுடைய விளைவு ஃபதல்லு வஅதல்லு, தானும் வழிகெட்டு மற்றவர்களையும் வழிகேட்டில் ஆக்கி விடுவார்கள் என்று சொன்னார். அப்படியானால் ஹிதாயத்தை விட்டும் நம்மை சருகச் செய்வதிலே அறியாமை என்பது, ஜஹல் என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான இடத்தில் இருக்கிறது. கியாமத்தினுடைய நான் நெருங்க நெருங்க அறியாதவர்கள் கூடி போய்விடுவார்கள். அவர்கள் இல்மின், அறிவில்லாமல் மார்க்கத்தினுடைய சட்டங்களையும் மார்க்கத்தினுடைய நடைமுறைகளையும் இதுதான் மார்க்கம் என்ற பெயரால் சொல்வார்கள். ஃபதல்லு, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், தானும் வழிகட்டு மற்றவர்களையும் வழிகேட்டில் ஆக்குவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கான காரணமாக அறியாமை இருக்கிறது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையானவர்களே, சுவனத்திற்கு எட்டு வாசல்கள் இருக்கிறது. நேற்றே நான் பயானிலே ஞாபகப்படுத்தினேன். சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் இருக்கிறது. அல்லாஹு தஆலா கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான நல்ல அமல்களை எவ்வளவோ வைத்திருந்தாலும் கூட குறிப்பிட்ட அந்த எட்டு வாசல்களுக்கு எட்டு பெயர் இருக்கிறது. எட்டு பெயர் எப்படி? நோன்பினுடைய வாசல், அதற்கு ரையான் என்று ஒரு பெயர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பாளிகள் மாத்திரம் அதிலே உள்ளே நுழைவார்கள் என்று சொன்னார். அல்லாஹ் நமக்கும் அந்த நசீபை தந்திட வேண்டும். நோன்பினுடைய பிரதானத்தையும் அமல்களை அதனுடைய முக்கியத்துவத்தையும் உணர்த்தி காட்டுவதற்காக அல்லாஹு தஆலா அந்த பெயரிலே சொர்க்கத்திற்கு ஒரு வாசலை வைத்தான். சுவனத்திற்கு அதேபோல் ஸலாத், தொழுகை என்று ஒரு வாசல் இருக்கிறது. சொர்க்கத்திலே எட்டு வாசல்களிலே முதல் வாசலுடைய பெயர் தொழுகை என்று வருகிறது. இரண்டாவது ஜிஹாத் என்று வருகிறது. ஜிஹாத் என்று சொன்னா ஏதோ உயிரை கொண்டு போய் போக்குறதுங்கிறது அல்ல. அன்றைய காலகட்டத்தினுடைய தீமைகள் எதுவோ அதை எதிர்த்து நின்று சத்தியத்திற்காக தன்னை அர்ப்பணிப்பதுதான் ஜிஹாத். எனவே ஒரு மனிதன் தொழுகை என்ற ஒரு வாசல், ஜிஹாத் என்ற ஒரு வாசல், சதகா என்ற வாசல். ஒரு மனிதன் தான் சம்பாதிக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹுக்கு பொருத்தமான அவன் விரும்பக்கூடிய நல்ல காரியங்களில் யாரும் தன்னை வற்புறுத்தாமல் ரப்பினுடைய திருப்தியை நாடி செலவழிக்கிறான் என்றால் அதற்கு ஒரு மனம் வேண்டும், அதற்கு ஒரு நல்ல உள்ளம் வேண்டும், அதற்கு அல்லாஹுடைய அருள் வேண்டும். அப்படி மூன்றாவது பாபாக அல்லாஹு தஆலா சதகாவுடைய பாபை வைத்திருக்கிறான். அதே போல் தவக்குலுடைய வாசல், எந்த காரியத்திலும் ரப்பின் மீது உறுதியான தவக்குல் கொண்ட நிலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த வாசல் வழியாக உள்ளே நுழைக்க செய்வான் என்று தவக்குல் என்று ஒரு வாசல் இருக்கிறது. அதேபோல் காதிமுல் கைல், கடுமையான கோபத்தினுடைய நேரத்தில் கோபத்தினுடைய நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்துகிறான். உலகத்திலே மனிதன் சீரழிவதும் கேவலப்படுவதும் பல நிலைகளிலே கோபம் தான் காரணம். கோபத்தில் தலாக்கு சொல்லிட்டேன்னு சொல்றான். இதனால இந்த கோபம் இருக்கிறதே மனிதனுடைய வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு காரியம். இந்த கோபத்திலே தன்னை கட்டுப்படுத்துவதற்குண்டான ஒரு ஆற்றலை வளர்த்துக் கொண்டால் காதிமுல் கைல், கோபத்தை வென்று விழுங்குபவர். இப்படிப்பட்டவர்களுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா ஒரு வாசலை வைத்திருக்கிறான் என்று சொர்க்கத்தினுடைய வாசல்களில் ஒன்று வருகிறது. அதே போல் அல்லாஹ் சொன்னானே, வாசிமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக ஹஜ் செய்வது, அவனுடைய திருப்திக்காக வேண்டிய யார் ஹஜ் செய்கிறார்களோ அவர்களுக்கு என்று உண்டான ஒரு வாசல் என்று எட்டு வாசல்கள் என்று சொர்க்கத்தில் இருக்கிறதே, அதிலே ஒன்று பாபுல் இல்மி வல் திக்ர், இல்முடைய வாசல். ஏனென்றால் மனிதனுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான மேன்மைகளையும் பெற்றுத் தருவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது இல்மு என்ற காரணத்தினால், அதற்கு எதிரான அறியாமையை விட்டு பாதுகாப்பு தேட என்ற காரணத்தினாலே அந்த எட்டு வாசல்களை ஒன்றாக இல்மினுடைய வாசல் இருக்கிறது. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முந்தைய காலகட்டத்தை ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலகட்டம் என்று சொல்கிறோம். அறியாமைக்கு அந்த காலகட்டத்தினுடைய நிலைகளை நாம் மோசமாக ஆக்கக்கூடிய மோசமான அந்த காலத்தை வர்ணிப்பதற்கு ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலம் என்று சொல்கிறோம். எனவே காலத்தினுடைய நிலைகள் மாற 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 மனிதனிடத்திலே அறியாமை கூடிக்கொண்டிருக்கும். உலகத்திலே மற்றவர்கள் எல்லாம் அறியப்படுவார்கள், அறியாதவர்களும் ஜாகிலீன்களும் பெரிய பெரிய தலைவர்களாக ஆக்கப்படுவார்கள். யாரெல்லாம் இல்மார்களாக இருந்தார்களோ, யாரெல்லாம் பேணுதலுள்ளவர்களாக இருந்தார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய அச்சத்திற்கு சொந்தக்காரர்களாக தங்களை ஆக்கிக் கொண்டார்களோ, அப்படிப்பட்ட நன்மக்கள் எல்லாம் உதாசீனம் செய்யப்படக்கூடிய ஒரு காலமாக பின்னால் உள்ள ஒரு காலம் வரும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையான பெருமக்களே, அறியாத காரணத்தினாலே, ஜஹாலத்தின் காரணத்தினால், என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் செய்கின்ற காரணத்தினால் எவ்வளவு பெரிய ஆபத்தான காரியத்தை சுன்னத் ஜமாஅத்தினுடைய கொள்கையை விட்டு நாங்கள் வேறு கொள்கை உடையவர்கள் என்று சொன்னால் யாரும் ஏறிட்டு பார்க்க போவதில்லை. நாங்கள் கொடுக்கிறோம், சுன்னத் ஜமாஅத்தினுடைய கொள்கை எங்களுக்கு தேவையில்லை, வேறு ஏதோ ஒரு கொள்கையில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு போங்க. யார் உங்களிடத்தில் என்ன கேட்கப் போகிறார்கள்? அதை விட்டுவிட்டு நாங்களும் சுன்னத் ஜமாஅத்து தான் என்ற பெயரிலே யாருக்கு நீங்கள் காரியங்களுக்கு உதவியாக இருக்கிறீர்கள்? யோசித்து பார்க்க வேண்டாமா? மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை உணர வேண்டாமா? அருமையானவர்களை, எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தினுடைய துரோகம் இது! இந்த தீனுக்கு துரோகம் இழைத்தவர்களை, தீனின் பெயரால் இந்த உலகத்திலே தீனுக்கு துரோகம் இழைக்கக்கூடியவர்களை எல்லாம் கொண்டாடுவது என்பது அறியாமையினுடைய உச்சம். ஒரு காலம் வந்துதான் தீரும் பெருமக்களே. ஒன்று, நீங்கள் அதற்காக கவலைப்பட்ட தீர வேண்டும், இல்லை என்றால் வழிகட்டில் அல்லாஹ் நிலையாக்குவான் என்பதிலே சந்தேகமே இல்லை. அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன் சகோதரர்களை பார்த்து கேட்டார்களே, தன் சகோதரர்களை பார்த்து கேட்டார்களே, நீங்கள் தான் அந்த அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சகோதரர்கள் கேட்டார்கள், நீங்கள் தான் அந்த யூசுஃபா என்று கேட்டார்கள். நீங்கள் தான் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்று கேட்டார்கள். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னார்கள், காலான யூசுஃபு வஹாதா அஹி கத் மன்னல்லாஹு அலைனா. நீங்கள் ஒரு காலத்தில் அறியாமல் இருந்தீர்கள், இன்று இங்கே வந்து நிற்கிறீர்கள் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்களே. அதே போல் காலம் மாறத்தான் செய்யும். அருமையான பெருமக்களே, வேதனையினுடைய உச்சம், என்ன செய்வதென்று தெரியாமல் இன்று முஸ்லிம்களுக்கு எதிராக முஸ்லிம்களை சிதறடித்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பாளையங்கோட்டையிலே ஆர் எஸ் எஸ் பேரணி நடக்கிறது. முஸ்லிம்களுக்கு எதிராக எல்லா காரியத்தையும் திட்டமிட்டு செய்கிறார்கள். முஸ்லிம்கள் ஒன்றுபட வேண்டிய காலம், பொருளாதாரத்திலே ஒடுக்குவதற்காக என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும், ஒவ்வொரு துறை சார்ந்த வல்லுநர்களும் பொருளாதாரத்தில் சொல்கிறார்கள். அதற்கு எங்களுடைய பொருளாதாரத்தை முடக்குவதற்கு, இல்லாமல் ஆக்குவதற்கு அரசாங்கம் பல முயற்சிகளை செய்கிறது என்று மத்தியிலே உள்ள இப்படிப்பட்ட இந்த நிலைப்பாடுகளுக்கு இந்த நேரத்திற்கு முஸ்லிம்கள் ஒன்றுபட்டிருக்க வேண்டிய இந்த காலகட்டத்திலே இந்த சமூகத்தினுடைய இளைஞர்களை எல்லாம் சமூகத்திற்கு எதிராக சீரழிக்கக்கூடிய ஒரு காரியங்களை உண்டாக்குகிறார் என்று சொன்னால் அதைவிட கொடுமை அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதுதான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையானவர்களே, யாரை பழிக்கிறார்கள், யாரை லேசு காண்கிறார்கள்? இன்று உம்மத்திலே கூட சில விஷயங்களை நாம் விளங்காமல் இருக்கிறோம். நிறைய பேர் நம்மளையே கேட்கிறோம், இமாம்களை மதுஹபுகளை ஏன் பின்பற்றணும்? அந்த கேள்விங்கிறது சாதாரணமாக ஒரு விளங்கிக் கொள்ள வேண்டும். அது ஒரு ஆள் மதுஹபு வேண்டாம் விட்டுருவோம், மதுஹபே வேண்டாம். குர்ஆனிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகள் இருக்கிறது. இந்த ஆயத்தினுடைய காரண காரியங்கள், இந்த ஆயத்து சம்பந்தப்பட்ட எல்லா விளக்கம், குர்ஆனுடைய விளக்கம் வேண்டுமானால் பதினாறு கல்வி வேண்டும். பதினாறு கல்வி ஞானம் இருந்தால்தான் குர்ஆனை பற்றி ஒருவர் தெளிவாக விளங்க முடியும். அந்த பதினாறு வகையான கல்வி ஞானமும் இருந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளை பற்றிய ஒட்டுமொத்த ஞானம் ஒரு ஆளுக்கு இருக்கணும். அதே மாதிரி ஹதீசுகள், திரும்ப திரும்ப வரக்கூடிய ஹதீசுகள், வார்த்தைகளிலே அடுத்தடுத்து ஒன்று கருத்து ஒன்றுள்ள அந்த ஹதீசுகளை எல்லாம் தள்ளி கிட்டத்தட்ட ஹதீசுகள் என்று பார்த்தால் ஒரு ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹதீசுகள் தோராயமாக. இந்த ஆறு லட்சம் ஹதீசுகள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் ஒருவர் விளங்கியிருக்க வேண்டும். இந்த விளக்கங்களை எல்லாம் கொண்டு சஹாபிகளுடைய எந்த நேரத்தில் அந்த ஹதீஸ் வந்தது, அதற்கான காரண காரியம் என்ன, எல்லாத்தையும் ஒரு ஆள் விளங்கியிருக்கிறாரு. அவர் குர்ஆனை ஹதீஸை நேரடியாக பின்பற்றுகிறாரு. இன்றைய காலகட்டத்தில் அப்படி ஒரு ஆள் இருக்கிறாருன்னா ஒன்றும் தப்பு இல்லை, அவங்க பின்பற்றிட்டு போட்டு குர்ஆனை ஹதீஸையும். ஆனால் எனக்கு அந்த ஆற்றல் இல்லை என்று சொல்வார்கள் ஹதரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். எனக்கு அந்த ஆற்றல் இல்லை என்று சொன்னார்கள் அறிவுலக மேதகர் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி. எனக்கு அந்த ஆற்றல் இல்லை, அதனால் நான் ஒரு மதுஹபை பின்பற்றி செல்கிறேன் என்று சொல்வார்கள் இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி. எல்லா முஹத்திஸீன்களும் இமாம் புகாரி ஆனாலும் முஸ்லிம் ஆனாலும் அபூதாவுத் ஆனாலும் நஸை ஆனாலும் திர்மிதி ஆனாலும் இப்னு மாஜா ஆனாலும் எல்லா முஹத்திஸீன்கள் உட்பட எல்லோருமே தாங்கள் ஒரு மதுஹபை பின்பற்றி சென்றிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இவ்வளவு ஆயாத்துகளிலிருந்து ஹதீஸ்களிலிருந்து மார்க்கத்தினுடைய சட்டங்களை வகுத்து நமக்கு சொல்லித் தந்திருக்கிற அந்த காரணத்தினாலே. எனவே அப்படிப்பட்ட வழியை ஒரு மனிதர் தானா குர்ஆன் ஹதீஸை பின்பற்றணுமானால் இவ்வளவு ஞானம் வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த சாலிஹீன்கள், இறையச்சம் உள்ளவர்கள், நன்மக்கள் அவர்கள் பின்பற்றி எடுத்து தந்த குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் எடுத்து தந்த அந்த சட்டங்களை பின்பற்றணும். ரெண்டும் இல்லைன்னு சொன்னா யாரையாவது உலகத்திலே சரிகட்டவர்களை, உலகத்திலே மோசமானவர்களை, உலகத்தினுடைய ஆசாவாசங்களுக்கு உட்பட்டவர்களை தான் பின்பற்றி ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதுதானே வழி. ஆனால் இல்லை என்றால் மறுக்கிறீர்களா? நம்முடைய நாதாக்களான இமாம்கள் இந்த உலகத்தில் யாராவது சவால் விட்டு செல்ல முடியுமா? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், மா ஃபஅல்து தம்பன் அஸீமா, என் வாழ்க்கையில் நான் ஒரு பாவத்தையும் செய்ததில்லைன்னு சொன்னான். இந்த உலகத்தில் அப்படி சொல்வதற்கு, நெஞ்சு விரித்து சொல்வதற்கு யாருக்காவது ஆற்றல் இருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கையில் நான் விளங்கி ஒரு சுன்னத்தை விட்டதில்லை என்று சொல்வார். அவ்வளவு பேருதற்கு சொந்தக்காரர்கள், அவ்வளவு இறையச்சத்திற்கு சொந்தக்காரர்கள். அப்படிப்பட்ட நன்மக்களுடைய அந்த வழியெல்லாம் ஏதோ குர்ஆன் ஹதீஸுக்கு எதிர் என்பதை போல சஹாபாக்களை எதிராக ஆக்கி, இமாம்களை எதிராக ஆக்கி, நாதாக்களை எதிராக ஆக்கி, நல்லவர்களை எல்லாம் எதிராக ஆக்கி கொண்டு வந்த அந்த வழி என்பது என்ன வழி பெருமக்களே? அதற்கு இமாம் ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலகட்டத்திலே அவங்களை பிடிக்காத சில பேர் இருந்தாங்க. அவங்களை பிடிக்காத சில பேர் இருந்தாங்க. அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களை பற்றி அந்த ஆட்சியாளர் ஹாரூன் ரஷீத் அவர்களிடத்திலே இமாம் ஷாஃபியை பற்றி குறை சொன்னார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அழைத்து வரப்பட்டார்கள். அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களிடத்திலே பல்வேறு கேள்விகளை எதிராளிகள் கேட்டார். பல்வேறு கேள்விகளை அவங்க கேட்டார். எந்த கற்பனையான ஒரு கேள்வியை கேட்டாலும் அதற்கு தெளிவு சொன்னார். அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எந்த கற்பனையான விஷயத்திலே ஒரு கேள்வியை கேட்டாலும் கூட அதனுடைய அடிப்படைகளையும் தெரிந்து தெரிந்து மார்க்கத்தினுடைய சட்டத்தை அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார் என்பதை வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, ஒரு ஆண் வீட்டில் ஒரு ஆடு அறுத்த சமைப்பதற்காக ஆடு அறுக்கிறார். ஆடு அறுத்து விட்டு வெளியிலே சென்று அவர் திரும்ப வீட்டுக்கு வருகிறார். வந்த உடனே அவருக்கு அந்த ஆடு ஹராமாக ஆகிவிட்டது.
அவருக்கு ஹராமாக ஆகிவிட்டது. அவர் ஹராமாகிவிட்ட அந்த செய்தியை தான் சொல்ல குடும்பத்தாருக்கும் ஹராமாகிவிட்டது. இப்படி சம்பவம் நடக்க முடியுமா? கற்பனையாக கேட்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, சாத்தியம் இருக்கு. அவர் சிலைகளுடைய பெயர்களை சொல்லி ஆடுகளை அறுத்தார். வெளியிலே சென்ற பொழுது ஈமான் கொண்டு விட்டார். தான் ஈமான் கொண்ட செய்தி இங்கே வந்து சொன்னார். எனவே அவருக்கு இந்த மாட்டை சாப்பிடுவது ஹராமாகிவிட்டது. அவர் ஈமான் கொண்ட காரணத்தினால் குடும்பத்தார் ஈமான் கொண்டார்கள். எனவே அவங்களுக்கும் ஹராம் ஆயிடுச்சு. அவங்க கற்பனையாக ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுதும் கூட அதனுடைய ஆழம் தெரிந்த காரணத்தினாலே அவ்வளவு தெளிவை சொன்னார். ஒரு ஆள் ஜினா செய்தார், ஒரு ஆள் விபச்சாரம் செய்தார். ஐந்து பேர், ஐந்து பேருக்கு ஐந்து விதமான தண்டனை இமாம் ஷாஃபி இடத்தில் கேட்கப்பட்டது. ஒரு ஆளுக்கு அவர் உடனே கொலை செய்யப்பட்டார், இன்னொரு ஆள் கல்லறியப்பட்டார், மூணாவது ஆளுக்கு கசையடி கொடுக்கப்பட்டது, நாலாவது ஆளுக்கு அந்த கசையடியிலே பாடி கொடுக்கப்பட்டது, ஐந்தாவது ஆளும் ஜினா தான் செய்தார். ஆனால் அவருக்கு எந்த தண்டனையும் இல்லை. மார்க்கம் ஜினாவுடைய தண்டனையை சொல்கிறது. ஐந்து பேருக்கு ஐந்து விதமான தண்டனை. என்ன காரணமா? ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார், இது ஒரு சாதாரணமான விஷயம் தானே. குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த சட்டத்திலிருந்து சாதாரணமாக இருக்கலாமே. முதலாவது நபர் இருக்கிறாரே, அவர் அந்த மார்க்கத்தினுடைய அந்த சட்டத்தையே மறுத்தார். ஜினா செய்தால் அவரை இப்படிப்பட்ட தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற சட்டத்தையே மறுத்தார். மறுத்த காரணத்தினால் முருத்தத்தானால் எனவே கொலை செய்யப்பட வேண்டும். இரண்டாவது நபர் அவர் மனமுடித்திருக்கிறார், அதனாலே அவர் ஜினா செய்தால் அவர் கல்லறியப்பட வேண்டும். மூணாவது உள்ளவர் நிக்காஹ் செய்யாதவர், எனவே அவர் ஜினா செய்தால் அவருக்கு கசையடி கொடுக்க வேண்டும். நாலாவது ஆள் அடிமை, எனவே அடிமைக்கு அந்த சுதந்திரமானவருக்கு பாதிதான் அவருக்கு தண்டனை என்று மார்க்கம் சொல்கிறது, எனவே அவருக்கு பாதி. ஐந்தாவது நபர் அவர் பைத்தியக்காரர், எனவே அவருக்கு தண்டனை இல்லைன்னு சொல்லி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி உடனடியாக சொன்னாங்க. எந்த கேள்விகளை கேட்டார் அந்த சபையிலே ஏராளமான கேள்விகள் கேட்கப்பட்டது. எந்த கேள்வியை கேட்டாலும் அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மார்க்கத்தினுடைய சட்டத்திலே ஆழம் இருந்த காரணத்தினாலே, அதனுடைய நுட்பம் இருந்த காரணத்தினாலே அவ்வளவு தெளிவாக சொன்னார்கள். ஒரு ஆள் தொழுதுகிட்டு இருக்கிறார், வலது பக்கம் சலாம் வாங்கினார். வலது பக்கம் சலாம் வாங்கினோன்னு அவருடைய மனைவி தலாக் ஆயிட்டாங்க. ஒரு ஆள் வந்து கேட்கிறான், அவங்க அவங்கள்ட்ட கேட்கிறான், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், வலது பக்கம் சலாம் வாங்கினார், மனைவி தலாக் ஆயிட்டாங்க. இடது பக்கம் சலாம் வாங்கினார், தொழுக பாத்தில் ஆயிடுச்சு, இப்படி வர முடியுமான்னு கேட்டாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், வலது புறம் ஒரு சலாம் வாங்கின உடனே அவர் ஒரு பெண், இவர் பெண் நிக்காஹ் செய்திருந்தாரே, அந்த பெண்ணினுடைய பழைய கணவர் காணாம போயிருந்தார். அவர் வலது பக்கம் திரும்ப நேரத்தில் அவரை பார்த்துட்டார், மனைவி தலாக் ஆயிட்டாங்கன்னு சொன்னார். வலது பக்கம் திரும்பிய உடனே ஏற்கனவே காணாமல் போயிருந்தாரே அவருடைய மனைவி காலங்கள் ஆயிடுச்சு, இவர் நிக்காஹ் செய்திருந்தாரு, ஆனா திரும்பி பார்த்தா பழைய கணவர் நிற்கிறார், எனவே மனைவி தலாக் ஆயிட்டாங்க. இடது பக்கம் பார்த்தா இவருடைய ஆடையில் பூரா நஜீஸா இருக்குது, தொழுத பாத்தில் ஆயிடும். எந்த காரியத்தை ஒரு கற்பனையாக கேட்டாலும் கூட அதற்குண்டான தெளிவை சொன்ன இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி, இவ்வளவு சொல்றீங்களே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. அங்கே பொறாமைக்காரர்களும் பிடிக்காதவர்களும் வந்திருந்த நேரத்தில் அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, என்னிடத்தில் இவ்வளவு ஆட்சேபிக்கிறீர்களே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், என்ன பதில் சொல்லுங்க. ஒரு ஆள் அறுநூறு திர்ஹம் பணத்தை விட்டு விட்டு இறந்து விட்டார். அவருடைய சொத்து என்பது அறுநூறு திர்ஹம்.
உதாரணமா எடுத்துக்கணும், அறுநூறு தங்க காசுகள். இந்த அறுநூறு தங்க காசுகளை வைத்து விட்டு இறந்து விட்டார். அவருடைய சகோதரிக்கு ஒரே ஒரு திருகம் தான் வருகிறது. அந்த ஆறுநூறில் ஒரே ஒரு திருகம் தான் அவருடைய சகோதரிக்கு கிடைக்கிறது. அப்படியானால் அவருக்கு யார் யார் உறவினர்கள் இருந்தாங்க, அந்த உறவினர்களுக்கு எவ்வளவு தொகை கொடுக்க வேண்டும் கேட்டாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கேட்டாங்க, மொத்த ஆறுநூறு திருகமிலே சகோதரி ஒரே ஒரு சகோதரி, அந்த ஒரு சகோதரிக்கு ஒரு திருகம் தான் சொந்தம் என்று மார்க்கம் சொல்கிறது. மார்க்கத்தினுடைய கட்டளையின்படி ஒரு திருகம் தான் கொடுக்க வேண்டும். அப்படியானால் அந்த ஆறுநூறு திருகத்தை விட்டுவிட்ட வஃபாத்தானவருக்கு எந்தெந்த சொந்தங்கள் இருந்தது, அவர்களுக்கு எவ்வளவு பங்கு வைத்தால் மீதி ஒரு திருகம் இந்த சகோதரிக்கு வரும் என்று கேட்ட உடனே அவ்வளவு பேரும் வாயடைத்து நின்றார். அவ்வளவு பேரும் வாயடைத்து நின்றார்கள். எந்த கேள்வியை கேட்டாலும் பதில் சொன்ன அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அப்படின்னா அந்த இறந்து விட்டவருக்கு இரண்டு மகள், ரெண்டு மகள் பெண் பிள்ளைகள் ரெண்டு பேர் இருந்திருக்க வேண்டும். மார்க்கத்தினுடைய சட்டத்தின்படி பெண் பிள்ளைகள் இருந்தால் சுலுசானி, அவர்களுக்கு மூன்றில் இரண்டு பங்கு கிடைக்கும். ஆறுநூறுல மூணுல ரெண்டு பங்குங்க எவ்வளவுங்க? நானூறு போயிடுச்சு. ஆறுநூறு, அந்த ஆறுநூறுல மூணுல ரெண்டு பாகம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நானூறு அதுல கழிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு இறந்துபட்டவருக்கு ஒரு தாய் இருக்கிறார்கள். தாய்க்கு ஆறில் ஒன்று, ஆறுநூறுல ஆறு ஒண்ணுன்னா நூறு, அவ கிட்டத்தட்ட நானூறு நூறு ஐநூறு ஆயிடுச்சு. மீதி மொத்தம் ஆறுநூறு அல்லவா, ஆறுநூறு இருக்கிறது. அந்த மீதி வந்து அவருடைய மனைவி மனைவி இருக்கிறார்கள். மனைவிக்கு சுமுன் எட்டில் ஒன்று கொடுக்க வேண்டும். மீதி உள்ள அந்த பணத்துல வந்து எழுபத்தஞ்சு அங்க போயிடும். மீதி உள்ள அதுல எட்டுல ஒண்ணுன்னு சொன்னா எழுபத்தி அஞ்சு போயிடுச்சு. மீதி இருபத்தஞ்சு திருகம் இருக்கிறது. அவருடைய அவருக்கு வந்து இறந்து விட்டவருக்கு பன்னெண்டு சகோதரர்கள் இருக்கிறார்கள். இந்த இருபத்தி ஐந்திலே இருபத்தி நான்கு அந்த பன்னெண்டு சகோதரர்களுக்கும் போயிடும். ஏன்னா ஆணுக்கு ரெண்டு என்ற அடிப்படையிலே ஒரு சகோதரர் இருக்கிறார், அவருக்கு ஒண்ணு வரும்னு சொல்லி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த இடத்தில் சொன்னார்கள். எதற்காக சொல்கிறேன் என்றால் அவருடைய ஆழமான ஞானம் என்பது மாத்திரமல்ல, குர்ஆன் ஹதீஸில் அவர்கள் பெற்றிருந்த ஆழ்ந்த அறிவு என்பது மாத்திரமல்ல, அவருடைய அல்லாஹ்வுடைய அச்சம். பெருமக்களே, இந்த உலகத்தில் இதையோ யாரும் சொல்ல இயலாது. வாழ்க்கையில் நான் விளங்கி ஒரு பாவம் செய்யல, வாழ்க்கையில் நான் விளங்கி ஒரு சுன்னத்தை விட்டதில்லைன்னு சொல்லி சொல்வதற்கான அருகதையும் யாருக்கு இருக்கிறது பெருமக்களே? அப்படிப்பட்ட நன்மக்களை எல்லாம் ஆயத் ஹதீசுகளிலிருந்து சட்டம் எடுத்து தந்த அந்த நன்மக்களை எல்லாம் புறக்கணிக்கிறோம் என்று சொன்னால் அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை தெரியாமல் இருக்கிறோம்னா அது ஒரு அறியாமையினுடைய விளைவுங்கிறதை யோசிக்கும். அதை விட்டு விட்டோம் என்று சொன்னால் ஒன்று குர்ஆனுடைய தெளிந்த ஞானம், ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளை பற்றி உண்டான அவ்வளவு ஞானமும் இல்லை என்று சொன்னால், அதே போல ஒரு ஹதீஸை பற்றி உண்டான தோராயமாக இருக்கக்கூடிய ஆறு லட்சம் ஹதீஸை பற்றி உண்டான அவ்வளவு ஞானம் ஒரு ஆளுக்கு இருந்து அவ்வளவு தெளிவு இருக்குது, நான் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுறாருன்னா பின்பற்றிட்டு போறான். இல்லை என்று சொன்னால் நேரடியாக அதையும் பின்பற்றாமல் அந்த நன்மக்களையும் பின்பற்றாமல் இந்த ரெண்டும் இல்லாத வேறொரு வழி என்பது சில தருதலைகளை பின்பற்றுவதுதான் என்பதில் என்ன சந்தேகம் இருக்க முடியும் அருமையான பெருமக்களே? அதனாலே காலகட்டத்தினுடைய காரியங்களிலே எது தீயதோ, இந்த வீணுக்கு ஒவ்வொரு காலத்திலும் ஒரு ஆபத்து வந்துச்சு.
ஒவ்வொரு காலத்திலும் ஒரு ஆபத்து வந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் ஒரு எப்படி ஆபத்து வந்துச்சுன்னா, எல்லா மதங்களும் ஒன்றுதான், மதங்களை நம்ம அனுசரிக்கணும், அதனால நாம் அதை செய்யணும் அப்படி என்பது போல கொண்டு வந்தார். ஒரு மன்னர் ராஜாவால் கொண்டு வந்தார் இல்லையா, அக்பர் தானே, அக்பர் தீனையிலாகி கொண்டு வந்தார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வகையான சோதனை. அந்த சோதனைகளை வென்று ஈமானிலே நிலைத்திருப்பதுதான் உண்மையான நிலைப்பாடு என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹ் நமக்கு விளக்கத்தை தந்தருள்வானாக, ஹிதாயத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஹிதாயத்திற்கு அடித்தளமாக நன்மக்கள் சென்ற பாதை சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த நன்மக்கள் சென்ற பாதையில் அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. வழிகட்ட கூட்டத்தினர்களை நம்முடைய தலைவர்களாக ஆக்கி அதன் வழியாக உலகத்தில் தானும் வழிகட்டு பிறரையும் வழிகெடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட இழி நிலைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. இந்த தீனுக்காக தங்களையே அர்ப்பணித்து உயர்ந்த சேவைகளை செய்த நன்மக்களுக்கு அல்லாஹ் சிறந்த கூலியை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
This audio was downloaded from Tamil Islamic Media.